இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த், ஸ்ருதிஹாசன் லீட் ரோல் நடித்து வெளியே வந்த திரைப்படம் coolie. இந்த திரைப்படத்தோட 17 நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸ். தமிழ்நாட்டில் 17வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 2 கோடியும் மொத்தம் 17 நாள் 141 கோடியே 60 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் 17வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 1 லட்ச ரூபா, மொத்தம் 17 நாள் 24 கோடியே 60 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் 17வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 60 லட்ச ரூபா, மொத்தம் 17 நாள் 68 கோடியே 7 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடக மாநிலத்தில் 17வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 24 லட்ச ரூபா, மொத்தம் 17 நாள் 44 கோடியே 43 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களை பார்த்தீங்கன்னா 17வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 40 லட்ச ரூபா, மொத்தம் 17 நாள் 48 கோடியே 30 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா 17வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 3 கோடி 25 லட்ச ரூபா, மொத்தம் 17 நாள் 327 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா 17வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 50 லட்ச ரூபா, மொத்தம் 17 நாள் 177 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 17வது நாள் மட்டும் coolie திரைப்படம் 3 கோடி 75 லட்ச ரூபா, மொத்தம் 17 நாள் 504 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இயக்குனர் அயன் முகர்ஜி இயக்கத்தில் நடிகர் ரித்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர், கியாரா அத்வானி போன்றவர்களாம் லீட் ரோல் நடித்து வெளிவந்த திரைப்படம் war 2. இந்த திரைப்படத்தோட 17 நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸ். தமிழ்நாட்டில் 17வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 19 லட்ச ரூபா, மொத்தம் 17 நாள் 6 கோடியே 94 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் 17வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 9 லட்ச ரூபா, மொத்தம் 17 நாள் 2 கோடியே 28 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் 17வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 20 லட்ச ரூபா, மொத்தம் 17 நாள் 68 கோடியே 54 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடக மாநிலத்தில் 17வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 22 லட்ச ரூபா, மொத்தம் 17 நாள் 20 கோடியே 21 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களை பார்த்தீங்கன்னா 17வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 65 லட்ச ரூபா, மொத்தம் 17 நாள் 180 கோடியே 38 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா 17வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 1 கோடியே 35 லட்ச ரூபா, மொத்தம் 17 நாள் 278 கோடியே 35 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகள் பார்த்தீங்கன்னா 17வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 10 லட்ச ரூபா, மொத்தம் 17 நாள் 76 கோடியே 75 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 17வது நாள் மட்டும் war 2 திரைப்படம் 1 கோடியே 45 லட்ச ரூபா, மொத்தம் 17 நாள் 355 கோடியே 10 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye bye.